இப்போ நாம இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஜம்பை என்னும் சிற்றூரில் அமைந்துள்ளோம். இந்த ஜம்பைன்ற ஊர் வந்து தமிழகத்தோட மிக முக்கியமான தமிழ் பிராமி மிக பழமையான கல்வெட்டை சுமந்திருக்கு. அந்த கல்வெட்டை தான் இந்த காணொலியில பார்க்கறதுக்கு போறோம். அசோகரால வடமொழி கல்வெட்டுகள்ல தென்னிந்திய மன்னர்களால் குறிப்பிடப்படுகிற மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர்களோட சத்தியபுத்திரர் என்ற பெயரையும் குறிப்பிட்டிருக்கார். இந்த சத்தியபுத்திரர் யார் அப்படின்ற விஷயம் குறிய ஆய்வுகள், தேடல்கள் இந்தியா ஃபுல்லாவே இருந்திருக்கு. இதற்கு எல்லாமே விடை காணும் விதமாக 1980-81ஆம் வருட காலகட்டத்தில், அதாவது கல்வெட்டுகளை குறித்து பட்டய படிப்பு மேற்கொண்டது செல்வராஜ் அப்படின்ற ஆராய்ச்சி மாணவர் தான் இந்த கல்வெட்டுகளை வந்து உலகத்துக்கு, வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றார். இந்த கல்வெட்டில் உள்ள செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமான் அஞ்சி ஈத்த பள்ளி, அதாவது சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமான் அஞ்சி தந்த பள்ளி அப்படின்ற வாசகம் இருக்கிற தமிழ் பிராமி கல்வெட்டு தான் முத முதல்ல சொல்றாங்க. இந்த இது மூலியமாக, இந்த கல்வெட்டு மூலியமாக வடமொழியில் அசோகர் குறிப்பிட்டிருந்த அந்த சத்தியபுத்திரர் அப்படின்றவர் வந்து அதியமான் மன்னர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம பாட புத்தகங்களை அதியமானை பத்தி சொன்னா அதியமான் வந்து அவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தார், அப்போ ஒரு சிறு குறுமன்னன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா கண்டிப்பா இந்த அசோகரோட கல்வெட்டுகளும் தெரிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பா அசோகர் அந்த அதியமான் வந்து அந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய மன்னர்களாக தான் இருந்திருக்கணும், பேரரசனாக இருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு வரை, கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை அவர்கள் வந்து அதியமான் மன்னர்கள் வாரிசுகள் வந்து பல்வேறு கோயில்களுக்கு அளிக்கப்பட்ட கொடைகள், பள்ளிகளுக்கு அமைக்கப்பட்ட கொடைகள், கட்டி கோயில்கள், நடுகற்கள் அப்படின்னு பல்வேறு செய்திகளை இன்னைக்கு வரைக்கும் சுமந்துட்டு தான் இருக்கு. ஆனால் நான் பாட புத்தகங்கள்ல மிக சிறிய அளவில் அதியமானுக்கும் அவ்வைக்கும் இடம் தரப்படுறது வருத்தத்துக்குரிய செய்தியாகும். எவ்வளவு நேரம் கல்வெட்டை பத்தி பேசணும், இப்ப அந்த கல்வெட்டு, அந்த ஒரு வரி கல்வெட்டே பார்க்குறோம். இதுதாங்க அந்த ஒரு வரி கல்வெட்டு. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த அந்த ஒரு வரி கல்வெட்டு. சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமான் அஞ்சி ஈத்த பள்ளி அப்படின்ற அந்த ஒரு வரி கல்வெட்டு சமணர்களுக்கு தரப்பட்ட கல்வெட்டு. பெரும்பாலும் இந்த மாதிரி குகைகளை சமணர்கள் தான் வாழ்ந்து வருவாங்க. அந்த மாதிரி சமணர்களுக்காக தரப்பட்ட ஒரு நன்கொடையாக தான் இந்த குகை கருதப்படுகிறது. இந்த குகைக்கு போகணும்னா கவர்மெண்ட் சைடில் தமிழக தொல்பொருள் துறை சார்பாக வேலி அமைக்கப்பட்டு சிறப்பான முறையில் பூட்டுகளோடு சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இது மட்டும் இல்லாம ஜம்புநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்கு. அங்க பல்வேறு கல்வெட்டுகள் இருக்கு. அதே மாதிரி பக்கத்துல வந்து உங்களுக்கு கைலாசநாதர் கோயில் இருக்கு, அதுலயும் கல்வெட்டுகள் நிறைய இருக்கு. இந்த ஊரை சுத்தி சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர்கள், ஹொய்சாளர்கள் அப்படின்னு பல்வேறு மன்னர்களோட கல்வெட்டுகள் இந்த ஊர்ல பல்வேறு இடங்களில் இருக்கின்ற வரலாற்று செய்திகளையும் பார்க்க முடியும்.
இப்ப ஜம்பை கல்வெட்டுகளை பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக இந்த ஜம்பையில நம்ம இந்த வயல்வெளியில வழியாக நம்ம இந்த குன்று தாசிமடம்ன்ற குன்றுக்கு ஏறி வந்தோம். இப்போ அந்த தாசிமடம் குன்றுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண அந்த வயல்வெளி நோக்கிய பயணத்தை மேற்கொள்றோம். இந்த வயல்வெளியில கன்னாரதேவன் காலத்திய ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கன்னாரதேவன் ராஷ்டிரகூட மன்னன் கன்னாரதேவனோட கல்வெட்டுகள் இருக்கு. பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பராந்தக சோழன் காலத்திய தவ்வை இருக்கு. தவ்வை மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மகள் மற்றும் மகன் இருவருடைய வடிவங்களும் இதுல பொறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது வந்து தவ்வை இருக்காங்க. தவ்வையோட மகன் மகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாந்தன் மற்றும் மாந்தி அவங்களுடைய உருவமும் அதுல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து எப்படி கன்னாரதேவன் கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ கன்னாரதேவருக்கு ஆண்டு அப்படின்னு தான் சொல்லி இந்த கல்வெட்டு துவங்குது. இந்த கல்வெட்டுகளோட மற்ற செய்திகள் எல்லாமே அழிந்து விட்டது காலத்தால. இந்த கல்வெட்டுகள் குறித்து இணையதள தேடினாலும் எங்கேயுமே இந்த கல்வெட்டு செய்தி என்ன ஏது அப்படின்ற தகவல் எங்கேயுமே கிடைக்கப்பெறவில்லை. ஏன்னா இது வந்து படியெடுக்க முடியாத அளவு சேதம் அடைந்திருக்கணும். அதனால யாரும் படியெடுக்காம இருக்காங்க. முயற்சிகள் கைவிடப்பட்டது. அதனால எங்கேயுமே இதை பற்றிய பதிவுகள் இல்லை. இது மட்டும் இல்லாம பக்கத்திலேயே ஒரு சிவன் கோயிலும் இருக்குங்க. அந்த சிவன் கோயில் இப்ப புதுசா கட்டிட்டு இருக்காங்க. அதுல அந்த லிங்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் பழமையான லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜம்பையை சுத்தி பல்வேறு வரலாற்று சின்னங்கள் நிறைய உள்ளது. தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பல்வேறு வரலாற்று சின்னங்களை மீண்டும் பல்வேறு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.